வணக்கம். நாம் இப்போ இருக்கிறது வந்து மொட்டையன் கொட்டாய். இந்த இடத்துல வந்து பின்னாடி ஒரு சாமி சிலை வச்சுருக்காங்க இல்லையா, இதுக்கு பின்னாடி வந்து பிருந்தாவனம் இருக்குது. அதை பற்றி நாம் பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரியிலிருந்து காவேரிப்பட்டினம் செல்லும் வழியில் 4 கிலோமீட்டர் சென்றால் நாட்டாண்மை கொட்டாய் என்ற இடம் வருகிறது. அந்த இடத்தில் பாசன கால்வாய் ஓரமாகவே நாம் சென்று கொண்டிருந்தால் நாம் காண்பது அந்த மொட்டையன் கொட்டாய் பெருமாள் கோயில். மிக அழகாக எழுப்பப்பட்ட தெய்வங்களும் சூழ்ந்திருக்கும் வயல்காடுகளும் நம்மை ஈர்க்கின்றன. இந்த சிலைகளின் பின்னால் தான் அந்த கோவில் காணப்படுகிறது. இப்போது கோயிலுக்குள் நாம் செல்கிறோம். கருட வாகனம், உற்சவமூர்த்திகள். கோவிலின் கருட கம்பத்தில் ஆஞ்சநேயர் வடிக்கப்பட்டுள்ளார். ஆஞ்சநேயர் வடிக்கப்பட்டிருந்தால் அந்த இடத்தில் கண்டிப்பாக பிருந்தாவனம் இருக்கும். அப்படித்தான் இந்த கோயிலுள் செல்லும் பொழுது பிருந்தாவனம் காணப்பட்டது. ஏறக்குறைய 3.5 அடி சதுரத்தில் அமைந்திருக்கும் இந்த பிருந்தாவனம் மிக சிறப்பாக எழுப்பப்பட்டு பாதி மண்ணில் புதைந்திருப்பது நமக்கு தெரிந்தது. சரி, பிருந்தாவனம் என்றால் என்ன என்று உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். மத்வாச்சாரியார் 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த இவர் இந்தியாவின் 3 மத போதகர்களில் ஒருவர். மத்வர் துவைதம் என்ற சித்தாந்த தத்துவியலை நிலைநாட்டினார். துவைதம் என்றால் இரண்டு, முக்கியமாக பிரம்மத்தையும் ஆன்மாவையும் இரண்டு வேறு வேறு தத்துவங்களாக பிரித்து சொல்வதால் மத்வருடைய தத்துவ கூற்றுகளுக்கு இந்த பெயர் நிலைத்தது. நீங்கள் பார்ப்பது ராகவேந்திர சுவாமிகள்.
ஸ்ரீ ராகவேந்திர சாமிகள் 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த இந்து மத மகானாவார். இவர் வைணவ நெறியையும் மத்வர் நிலைநாட்டிய துவைத மதத்தையும் போதித்தவராவார். இவர் விஷ்ணு பக்தரான பிரகலாதனின் அவதாரமாக கருதப்படுகிறார். 1671ஆம் ஆண்டு தன் தினசரி நியமங்களை நிறைவு செய்தார். பின்னர் பிருந்தாவனத்தில் கூடியிருந்த பக்தர்கள் முன்பு தனது கடைசி உரையை ஆற்றினார். நான் எனது உடலை மட்டுமே பிரிந்து செல்கிறேன். எல்லோருடைய நலனை பாதுகாப்பதற்காகவும் நான் இங்கேயே என்றும் இருப்பேன் என்று ஜீவசமாதியானார். அந்த இடத்தில் கட்டப்பட்ட பிருந்தாவனம் புகழ்பெற்றதாகும். நமது ரஜினிகாந்த் நடித்த ஸ்ரீ ராகவேந்திரர் என்ற படத்தில் கூட இந்த காட்சி வரும். அப்படித்தான் மொட்டையன் கொட்டாயிலும் மத்வரின் வழிவந்தவர் ராகவேந்திரரை போல ஜீவசமாதியாகி அனைவருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமாயின் அந்த புண்ணிய தலத்திற்கு சென்று வாருங்கள். பேக்கரி கடை ராஜா இவர்தான் நம்மை அந்த இடத்திற்கு அழைத்து சென்றவர். அவருக்கு நன்றிகள் பல. ஒரு காலத்தில் பள்ளமான இந்த பகுதி தற்பொழுது மேடாக காட்சியளிப்பதால் பிருந்தாவனமும் கோவிலும் சற்று கீழே சென்றுள்ளன.